ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில் காளிகோவில் சார்பில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாராகி தேவதையோட மாந்திரிக பயிற்சி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த பயிற்சியோட தான் நம்ம பார்க்க போறோம். இது இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த மாதம் நடைபெறையுள்ள பயிற்சி இது. அப்போ இந்த பயிற்சியில என்னென்ன படிப்பிக்குதுன்னா, வாராகி தேவதையோ தேவதையோட மந்திரம், அந்த தேவதையோட கட்டு மந்திரம், அதோட நாசங்கள் சொல்லி கொடுக்கும். அதே மாதிரி அந்த தேவதைக்கு எந்த மாதிரி களம் பண்ணணும், அதே மாதிரி இந்த தேவதைக்கு சித்திப்படுத்தணும்னா எந்த எந்த முறைகள், யாக முறை, அதே மாதிரி களம் வச்சுட்டுள்ளது, தேவதை ஆவாகனம் பண்ணுறது எப்படி, எந்திரம் வச்சு பண்ணுறது எதுக்காக, அந்த தேவதைக்கு அந்த தேவதையோட மை வச்சு எப்படி வருத்திக்கலாங்கிற ஒரு சில காரியங்கள் படிப்பிக்கும். இது ஒரு சில ஆளுகளுக்கு தான், ஒரு சில ஆளுகள்னா குறிப்பிட்ட கொஞ்சம் ஆளு, ஏன்னா நிறைய பேர் நூறு பேர்த்தை இருத்தி அந்த மாதிரி படிப்பிக்கிற முறையில் அப்படி முடியாது. ஏன் நூறு பேர்த்தை இருத்தி படிக்கணும்னா, ஏன்னா ஒவ்வொரு ஆளுகளுக்கும் தனிப்பட்ட முறையில் ரீதிகள் சொல்லி கொடுக்கணும். அப்போ இந்த வாராகி தேவதையோட மந்திரம் படிக்க விருப்பம் உள்ளவங்க மட்டும் தயவு செய்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாராகி தேவதை எதுக்காக பண்ணணும் அந்த மாதிரி சந்தேகம் நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது முக்கியமாக எதிரி சம்பந்தமான பிரச்சனைகள், மந்திரம், ஏவல், பில்லி, சூனியம் அந்த மாதிரி உள்ளது. அதே மாதிரி நமக்கு நடக்க போகிற காரியங்கள் தெரியறதுக்கு, நம்ம மனசு பலப்படுத்துறதுக்கு, அந்த மாதிரி எல்லாமே இந்த வாராகி தேவதையோட முறைகள் செய்யலாம். இதில் மந்திர கர்மங்கள் செய்யறது ஒன்று, அல்லாத பட்சம் ஒரு தேவதை உபாசனையாக நம்ம கூட ஒரு பாதுகாப்புக்கு அந்த முறையும் செய்யலாம். மாந்திரிக கர்மமாக பண்ணும்போது அதுக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக, அதாவது யாக முறைகளாக இருந்தாலும் அதோட களங்களும் காரியங்களும் கரெக்டாக பண்ணணும். உபாசனை முறையாக கொண்டு போகணும். இல்லை மந்திர கர்மங்கள் வேண்டாம்னா இந்த விதிகள் நமக்கு அப்படி செய்யணும்னு கிடையாது. நல்ல மந்திர காரியங்கள் கரெக்டாக ஜெபத்திலூட மட்டும் கொண்டு போனால் மதி. அதை எப்படி விருப்பங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கு செய்துக்கோங்க.